மதுரை மாவட்டத்தில் தமிழ்நாடு மின் பகிர்மான கழகத்தின் சார்பில் செயல்படுத்தப்பட்டு வரும் பிரதம மந்திரி சூரிய வீடு இலவச மின்சார திட்டத்தின் மூலம் மானியம் பெற விண்ணப்பிக்கலாம் என மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சங்கீதா தெரிவித்துள்ளார். இத்திட்டத்தின் மானியமாக ஒரு கிலோவாட் முப்பதாயிரம் ரூபாயும், இருபது கிலோவாட்டிற்கு அறுபதாயிரம் ரூபாயும், மூன்று கிலோவாட் மற்றும் அதற்கு மேல் ரூபாய் எழுபத்தி எட்டு ஆயிரமும் மானியமாக வழங்கப்படுகிறது. மேலும் இத்திட்டத்திற்கு வங்கிகள் மூலம் உடனடியாக கடன் வழங்கிடவும், இத்திட்டத்திற்கான மானியம் நுகர்வோரின் வங்கிக் கணக்கில் நேரடியாக சூரிய திட்ட பணிகள் முடிவுற்ற ஏழு நாட்களில் இருந்து முப்பது நாட்களுக்குள் செயல்படுத்தப்படவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு கிலோவாட் சூரிய தகடு ஒரு நாளில் நான்கு முதல் ஐந்து யூனிட்டுகள் வரை உற்பத்தி செய்யும் என்றும், நுகர்வோர் செய்யும் முதலீடு குறுகிய காலத்தில் திரும்ப பெறலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இத்திட்டத்தின் விண்ணப்பங்களை W W W dot P M Suryaghar dot G O V dot in என்ற இணையதளத்தில் பதிவு செய்யலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சூரிய ஒளி மூலம் மின் உற்பத்தியை பெருக்கி பசுமையான ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்க வேண்டும் என்று மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் கேட்டுக் கொண்டுள்ளார். தென் தமிழகத்தின் புகழ்பெற்ற மதுரை சித்திரை திருவிழா இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வரும் நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்வுகளில் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஏறத்தாழ பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள், பொதுமக்கள் இப்பெருவிழாவில் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் மதுரை சித்திரை பெருவிழா முன்னேற்பாட்டு பணிகள் தொடர்பாக அமைச்சர்கள் திரு ஏ வ வேலு, திரு பி மூர்த்தி, திரு பி கே சேகர்பாபு மற்றும் திரு P T R Palanivel Thiagarajan ஆகியோர் நேரடியாக ஆய்வு மேற்கொண்டு அலுவலர்களுக்கு தேவையான ஆலோசனைகளை வழங்கினார்கள். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் திரு ஏ வ வேலு, தென் தமிழகத்தில் புகழ்பெற்ற மதுரை சித்திர பெருவிழாவையொட்டி பொதுமக்கள் பாதுகாப்பை உறுதி செய்திடும் வகையில் போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மாவட்ட நிர்வாகம் மூலம் மேற்கொள்வது தொடர்பாக அலுவலர்களுடன் நேரில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்றார். மேலும் அருள்மிகு கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்வின் போது கோரிப்பாளையம் சந்திப்பு, தமுக்கம், தல்லாகுளம் ஆகிய பகுதிகளில் மக்கள் கூட்டம் அதிக அளவில் இருக்கும் நிலையில் மேம்பாலம் கட்டுமான பணிகளுக்கான தளவாட பொருட்கள் இருப்பதால் அவை பக்தர்களுக்கு பொதுமக்களுக்கும் இடையூறாக இருக்கும் என கருத்து தெரிவிக்கப்பட்டதன் அடிப்படையில் பக்தர்களுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் தளவாட பொருட்களை அகற்றிடவும் இப்பகுதியில் தற்காலிக சீரமைப்பு பணிகளை மேற்கொள்ள அலுவலர்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது என்றும் அமைச்சர் திரு ஏ வ வேலு தெரிவித்தார்.
அந்த கட்டுமான பணிகளை பன்னெண்டாம் தேதி திருவிழா நட இருக்கிறதுங்க. அதுக்கு முன்னால் மக்களுடைய பாதுகாப்பு கருதியும் பாலப்பணிகளிலே பயன்படுத்துகிற கட்டுமான பொருள்களை கொஞ்சம் சம்பந்தம் இல்லாமல் அந்த ஒப்பந்ததாரரை அழைத்து பேசி அந்த கட்டுமான பொருளை அங்கிருந்து அகற்றுங்கள். அந்த வகையில் தான் நாங்கள் ஆய்வை மேற்கொண்டோம். பத்தாம் தேதிக்குள்ள இங்க இருக்கிற அத்தனை பொருள்களும் அகற்றப்பட வேண்டும். மக்களுக்கு எந்த விதமான ஒரு சல செலப்பும் இல்லாமல் இந்த பகுதியெல்லாம் தற்காலிகமாக செப்பனிட வேண்டும் என்று ஆணை பிறப்பித்திருக்கிறோம். எனவே அதே நேரத்தில் இந்த வைகை ஆற்றிலே அழகர் இறங்குற பகுதி, இந்த பகுதியில் பார்த்தோம் என்று சொன்னால் எங்கு பார்த்தாலும் புல்லும் புதருமாக இருக்கிறது. இங்கே மக்களுடைய நடமாட்டம் எங்கெந்த அளவுக்கு இருக்குமோ அந்த திருவிழா போது இங்க இருக்கிற பொருட்களை எல்லாம் நீங்கள் அகற்றப்பட்டு மக்களுடைய நடமாட்டத்திற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று ஆணையிட்டிருக்கிறோம். இந்த ஆண்டு மிக சிறப்பாக இந்த அழகர் வைகாற்றிலே வந்து இறங்குற அந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெறும்.
மதுரை மாவட்டத்தில் ரூபாய் பதிமூன்று புள்ளி நான்கு நான்கு கோடி மதிப்பீட்டிலான முப்பத்தி ரெண்டு புதிய மகளிர் விடியல் பயணம் பேருந்துகளை தொடங்கி வைத்து அறுபது பணியாளர்களின் வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகளை அமைச்சர்கள் திரு பி மூர்த்தி, திரு பழனிவேல் தியாகராஜன் முன்னிலை வகிக்க போக்குவரத்து துறை அமைச்சர் திரு எஸ் எஸ் சிவசங்கர் வழங்கினார். விழாவில் பேசிய போக்குவரத்துறை அமைச்சர் திரு எஸ் எஸ் சிவசங்கர், பயணிகளின் வசதிகளை கருத்தில் கொண்டு தமிழகம் முழுவதும் புதிய பேருந்துகள் தொடர்ந்து இயக்கப்பட்டு வருகின்றன என்றார். இதுவரை தமிழ்நாடு முழுவதும் ஆயிரத்தி இருபத்தி நான்கு பேருக்கு பணி ஆணைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன என்றும் மதுரை கோட்டத்தில் மட்டும் நூற்றி மூன்று பேருக்கு பணிகள் ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளன என்றும் அவர் தெரிவித்தார்.
இதுவரை தமிழ்நாடு முழுவதும் ஆயிரத்தி இருபத்தி நான்கு பேருக்கு பணியாணை வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் நம்முடைய மதுரையில் மாத்திரம் இதுவரை நூத்தி மூணு பேருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட அறுபது பேருக்கு பணியாணை வழங்க இருக்கிறோம். இந்தியாவில் சிறந்த போக்குவரத்து கழகம் என்ற பட்டியலை தயாரித்து அதற்கான விருதுகளை வழங்குகின்ற நிகழ்ச்சி சமீபத்தில் டெல்லியில் நடைபெற்றது. அப்படி வழங்கிய நிகழ்ச்சியில் தமிழ்நாட்டில் இருக்கின்ற நம்முடைய அரசு போக்குவரத்து கழகங்களின் சார்பாக மாத்திரம் பத்தொன்பது விருதுகளை பெற்றிருக்கின்றோம்.
ரயில்வே வளர்ச்சிப் பணிகளுக்கான தென்மண்டல நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கிடையேயான ஆலோசனைக் கூட்டம் மதுரையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மதுரை, தேனி, விருதுநகர் உள்ளிட்ட பதினோரு மாவட்ட எம்பிக்கள் கலந்து கொண்டு தங்களது தொகுதி ரயில்வே வளர்ச்சித் திட்டங்கள் குறித்து விரிவாக எடுத்துரைத்தனர். தெற்கு ரயில்வே பொது மேலாளர் திரு ஆர் என் சிங் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் ரயில்வே பட்ஜெட்டில் தமிழகத்திற்கான திட்டங்கள் மற்றும் ரயில்வே சேவைகள், தெற்கு ரயில்வே சார்பில் கோட்ட வாரியாக தேவைப்படும் வளர்ச்சிப் பணிகள் குறித்து கலந்து ஆலோசிக்கப்பட்டது.